வணக்கம். சடனாக இருதயத்தில் நெஞ்சில் வலி இருக்குது. ஒருவேளை ஆசிட் ரிஃப்ளெக்ஸாகவும் இருக்கலாம். நான் உடனடியாக டாக்டர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி உடனடியாக செய்யறதுக்கு முத்திரை இருக்கா? இருக்குது. உடனடியாக செய்யுங்க. ஆனால் கட்டாயம் மருத்துவரை போய் பாருங்கள். இசிஜி எடுக்க சொல்கிறாங்களோ, எக்கோ பண்ண சொல்கிறாங்களோ, உங்கள் நிலைமையை பொறுத்து. ஆனால் அதுக்குள்ளார உங்களுக்கு ஒரு சார்பிட்ரேட் வைக்கிற மாதிரி ஒரு உதவி செய்யறதுக்கு இந்த முத்திரைகள் உதவும். முதல் முத்திரை வந்து வாயு முத்திரை. இது உடம்புல வலி எங்கே இருந்தாலும் குறைக்கிற முத்திரை. வாயு சக்தியை வாயு மூலகத்தை குறைக்குது. கட்டவர்களுக்கு அடியில் வச்சோம்னா வாயு மூலகம் தான் நம்ம உடம்புல இருந்து வலியெல்லாம் பரப்புறது. அது குறையிறதால வலி குறையும். அடுத்தது அபான முத்திரை. அபான முத்திரை வந்து அபான வாயுன்னு ஒன்று இருக்குது. அதை வந்து இது வந்து சரிமானம் பண்ணணும், சரிசமமாக சரியான விகிதத்தில் வைக்கும். இது ரெண்டையும் சேர்ந்து அப்படி இருக்கும். வாயு அபான முத்திரை, அபான வாயு முத்திரை. இதை இப்படி வைக்கணும். எல்லா முத்திரையுமே நான் முதல்ல காமிச்ச வாயு முத்திரையும் இப்படி தான் வைக்கணும், ரெண்டு தொடைக்கு மேலே. அடுத்தது அபான முத்திரையும் இப்படி தான் வைக்கணும். நான் காமிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு இப்படி காமிச்சேன். அபான முத்திரை இப்படி தான் வைக்கணும். அபான வாயு முத்திரை ரெண்டுத்தையும் சேர்க்கும் பொழுது இதையும் இப்படி தான் வைக்கணும். இதுக்கு இன்னொரு பேர் உண்டு, மிருசஞ்சீவினி முத்திரைன்னு. அதாவது சஞ்சீவினி மூலிகை இருக்குது இல்லையா, அந்த மாதிரி இது உதவும்னு பேர். இது வாயில் நாக்கு கடியில் சார்பிட்ரேட் வைப்பாங்களே, சப்லிங்குவல் மெடிசன், அது மாதிரியும் இது வேலை செய்யணுவாங்க. இதை உடனே வச்சோம்னா அந்த படப்படப்பு, ஆங்ஸைட்டி, இந்த பால்பிட்டேஷன்லாம் குறையும். அதுக்குள்ளே நீங்கள் அப்படியே வச்சுட்டு மருத்துவர்கிட்ட போய்க்கலாம். இது எல்லாம் பண்ணுறோம். இன்னொரு முத்திரையும் இருக்கே ஹார்ட்டுக்கு ஈஸியாக பண்ணுறதுக்கு. அது என்ன தெரியுமா? வியான முத்திரை. வியான வாயுவும் நம்ம அதிகப்படுத்தினாலும் வியான முத்திரையும் ஹெல்ப் பண்ணும். அதாவது இதில் வந்து சுண்டு ஆட்காட்டி விரலும் நடு விரலையும் கட்டை விரல் கூட வச்சுட்டு இதை வந்து கொண்டு வந்து மகாசிரசில் பண்ண மாதிரி தான் இருக்குது பார்க்கறதுக்குல்ல. இதை வந்து உள்ளங்கையில் வைக்கணும். மோதிர விரலை வச்சுட்டு இதை நீட்டிக்கணும். வியான முத்திரை, வியான வாயு முத்திரை. இதுவும் வந்து நம்மளுக்கு இருதயத்துக்கு வலுப்படுத்த உதவும். இதை பண்ணிவிட்டு உடனடியாக மருத்துவரை அணுகுங்க. அனாவசிய கவலை, தேவையில்லாத குழப்பத்தெல்லாம் போட்டு மனசில் வச்சுக்காமல் அதுக்கெல்லாம் தனித்தனியாக முத்திரை போட்டிருக்கேன்ல, அதையும் பார்த்து பண்ணுங்கள். வணக்கம்.